ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Karaikudi Karthika. இன்றைக்கி நம்ம நெசவாளர் காலனியில் உள்ள சந்தைக்கு வந்திருக்கோம். சந்தை வந்து ஃபுல் டே சந்தை கிடையாது, ஆஃப் டே சந்தை தான். சனிக்கிழமை நாலு மணிக்கு தான் அந்த சந்தை ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் பார்த்தீங்கன்னா காய்கறிகள் ஃபுல்லாகவே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க. கீரை வகைகள் நிறைய இருக்குது. அது போல் பார்த்தீங்கன்னா மீனும் நிறைய வச்சுருக்காங்க. இந்த திருக்கை மீனெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணிவிட்டு இந்த என்ன மட்டன் சிக்கன் மாதிரி பீஸ் பீஸ் போட்டு சேல்ஸ் பண்ணுறாங்க, எடை போட்டு சேல்ஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இருக்குது. நிறைய காய்கறிகள். சின்ன சந்தை தானே, லேட்டாக தானே போடுறாங்க அப்படின்னு இல்லாமல் காய்கறிகள் ஃபுல்லாகவே நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க. நிறைய கடைகளும் இருக்குது. நான் இப்போ சந்தைக்குள்ளே தான் போக போகிறேன். ஆல்ரெடி ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்தாச்சு. சந்தைக்குள்ளே தான் போக போகிறேன். நல்ல மெயின் ரோடு, பஸ் ஸ்டாப்லேயே வந்து சந்தை அமைஞ்சிருக்கு. மேக்ஸிமமாக நெசவாளர் காலனி மானகிரி சைடில் உள்ளவங்க எல்லாருக்குமே இது வந்து நல்ல அமைப்பாக தான் இது அமைஞ்சிருக்கு. பார்ப்போம், நம்ம சந்தைக்குள்ளே போயிடலாம். பத்து ரூபாயா? தாத்தா Chettinad traditional foods and vlogs. Tie அடிக்காம வந்துட்டாரா, அதனால தாத்தாங்கிறீங்களோ? போட்டோ எடுத்து வெயில் தாக்கத்துக்கு வந்து அக்கா வந்து முட்டைக்கோஸ் வச்சிருக்காங்க தலையில. எப்படி இருக்கு மாடல், நல்லா இருக்கா? முட்டைக்கோஸ் கேப்
நல்லா பெருசா கொண்டாந்து இது ஏன் முட்டைக்கோசு இலைய ஒண்ணு
வீடியோ எடுக்கிறேன். நல்லா டிஃப்ரெண்டா இருக்குல்ல உங்களுடைய இது மெத்தடு இல்லையா? இருக்கு.
இந்த பாப்பா வந்து டீ போட்டுட்டு வந்து எல்லா கடைகள்லையும் சேல்ஸ் பண்ணுறாங்க. கப்பில் ஊற்றி கொடுத்துட்டு வாங்கிக்கிறாங்க காசு. அவங்க கொண்டு வந்திருக்கிற அந்த கேன் பாருங்கள், ஒரு கூட கேனு காசு வாங்குறதுக்கு. நல்ல முயற்சி இல்லையா அது? சின்ன பாப்பா தான், ஆனால் அவள் வந்து டீ சேல்ஸ் பண்ணுறா.
நேற்று ஒருத்தன் வண்டிக்காரன் வித்தா காட்டேன், ரெண்டரை கிலோ நூறுரூவா ஓட்டேன். இப்ப இருக்கிற அந்த டப்பு எடை வைக்கவே இல்லை. மாநகரில் சக்குதி கரெக்டாக ரெண்டு கிலோ வெங்காயம் நூறுரூவாய்க்கு, ரெண்டரை ரெண்டரை அரை கிலோ அந்த டப்பு மைனஸ் பண்ணாம எடுத்து எடுத்து போட்டேன். எல்லாத்தையும் வச்சுட்டானே. நம்மளுக்கு வந்து குறைச்சு கிடைக்குதோ அதான் நான் நினைக்கிறா. அது என்ன நடக்குன்னு தெரியாது. அந்த டப்போட அப்படியே அள்ளி அள்ளி இப்படி எடையை வச்சு வச்சு கையில கொட்டேன்.
நாட்டு தக்காளி இருக்குது பாருங்க. இந்த நாட்டு வாழைப்பழம், வீட்டில் காய்க்கிற கத்திரிக்காயெல்லாம் கலந்து கொண்டு வந்திருக்காங்க இவங்க. கரும்பு எவ்வளோ கரும்பு இருக்குது பாருங்க. மேங்கோ நிறைய நிறைய பேர் வந்து மாங்காய் விற்கிறாங்க, முருங்கைக்காய் விற்கிறாங்க. அப்புறம் வந்து கீரை வகை நிறைய வச்சுருக்காங்க. இது என்னது பால் சுறாவா? அது என்ன மூலம் ஒன்று சொல்லுவாங்க. இது என்னது சொல்லுவாங்க? திருக்கை. திருக்கை, ஓகே ஓகே. ஆ திருக்கை. ம் ஊர்ல இருந்து Karaikudi மார்க்கெட்டா இல்லை த வேறு ஊர்ல இருந்து வரீங்களா? தொண்டியா? அங்கேருந்து டேரெக்டாக இங்கே வந்துடுவீங்க. வேற எங்கேயும் கடையெல்லாம் இல்லை. ரத்தம் ஓடுதா? ஆ கனவா மீன் வச்சுருக்காங்களாம். காட்டுறவா? கனவா. ஆ ம் திருக்கை வந்து வெட்டி வச்சுருக்காங்க. வெட்டிட்டு வெயிட் போடுறாங்க. அதாவது மீனாக வாங்காமல் வெட்டி வச்சு பீஸ் இருக்கும் இல்லையா, அதை வந்து வெயிட் போடுறாங்க.
சந்தையில சந்தைக்குள்ள விசில் ஊதுனா உன்னைய கட்டி போட்டு பாத்துக்க. நீ எல்லாம் விசில் ஊத முடியாது.
இருபது இருபது இல்லைன்னா இருபது இல்லைன்னா இருபது எடுக்கா. முப்பது ரூபா.